இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எல்லா மோட்டார் சைக்கிளுமே விற்பனைக்காக இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிளை நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங்லையும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது, இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இப்போ இந்த மோட்டார் சைக்கிள்கள் எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த மோட்டார் சைக்கிளை வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த மோட்டார் சைக்கிளுக்கு ரெடி காசு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த மோட்டார் சைக்கிள் பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எந்த இடத்துல விற்பனைக்கு நிற்கிது அப்படின்ற விடயத்தையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வாகனங்கள் இந்த யூடியூப் தளத்தில் விற்பனைக்காக போடப்பட்டிருக்குது. Motor cycle, auto, car, Hiace van அப்படி என்று சொல்லி நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக போடப்பட்டிருக்குது. இப்போ வாங்கோ இந்த மோட்டார் சைக்கிள் பற்றிய விவரத்தை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த கடையில் விற்பனைக்கு இருக்கிற முதலாவது சைக்கிள் BIQ நம்பருடைய இந்த சைக்கிள். இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 32,233 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஜிட்டல் மீட்டராகத்தான் இருக்குது. இப்போ வரைக்குமே இந்த வாகனம் ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனம் 2020ஆம் ஆண்டு இந்த வாகனம் இலங்கையில் ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. ஓனர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னா 6,90,000 சொல்கிறார். இப்போ நாங்கள் இரண்டாவது சைக்கிளை பார்த்து கொண்டிருக்கிறோம் 7030. இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைக்கிள் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 18,498 கிலோமீட்டர் தான் இது வரைக்குமே ஓடி இருக்குது. இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலான் இருக்குது. இது 2019ஆம் ஆண்டு மாடல். இந்த சைக்கிளையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும். ரெடி காசு அப்படின்னு சொன்னால் ஓனர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 7,15,000 ரூபா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பைக்குக்கு இப்போ நாங்கள் மூன்றாவது பைக்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 5625 மூன்றாவது சைக்கிள். இந்த டியோவை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இதுவும் 2019ஆம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இது வரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 43,379 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ வரைக்குமே இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிளையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும். ரெடி காசு அப்படின்னு சொல்லி சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 6,90,000 சொல்கிறார் அந்த ஓனர். இப்போ நாலாவது சைக்கிளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் BIM நம்பருடைய இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 27,225 கிலோமீட்டர் இது வரைக்குமே ஓடி இருக்குது இந்த சைக்கிள். இந்த சைக்கிள் இப்போ வரைக்குமே ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. பதிவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2020ஆம் ஆண்டு மாடலாகத்தான் இருக்குது.
இந்த சைக்கிளையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும். ரெடி காசுக்குரிய அமௌண்ட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்று ஓனர் சொல்கிற விலையை பார்த்தோம்னு சொன்னால் 6,90,000 சொல்கிறார். இப்போ அடுத்ததாக ஐந்தாவது சைக்கிளை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த BIK நம்பருடைய இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்குமே 10,181 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓனரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைக்கிளுமே ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. அடுத்ததாக இந்த பைக்குக்குரிய ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2020ஆம் ஆண்டு மாடலாகத்தான் இருக்குது. இந்த சைக்கிளையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும். ஓனர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 7,15,000 சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளுக்கு. அடுத்ததாக நாங்கள் ஒரு வெகோ சைக்கிள் நிற்குது, அதையும் பார்த்து விடுவோம். இந்த XP வெகோ நம்பரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்குமே ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. ரெஜிஸ்டர் பண்ண ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2010ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. இந்த சைக்கிளுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி ஓனர் 4 லட்சம் ரூபா சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளுக்கு மொத்தமாக 5 டியோ சைக்கிளும் ஒரு வெகோ சைக்கிளும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடையில் விற்பனைக்காக இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிள் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே யாழ்ப்பாண மாவட்டத்தில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னா யாழ்ப்பாண மாவட்டம் இருபாலை பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இருபாலை கற்பக பிள்ளையார் கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இருபாலை கற்பக பிள்ளையார் கோயிலுக்கு அருகில தான் வீதி ஓரமாகவே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெயின்போ சர்வீஸ் அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த வாகனம் விற்பனை செய்கிற இடத்துல தான் இந்த வாகனம் விற்பனைக்காக இருக்குது. AMD petrol சைட்டுக்கும் இருபாலை கற்பக பிள்ளையார் கோவிலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த கடை இருக்குது. இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த மோட்டார் சைக்கிள்களை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா நேரடியாக அங்கே போய் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலை. நீங்கள் நேரில் போய் விலை பேசி கழிச்சு வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் மாவட்டம் இருபாலை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வாகனங்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.